திராவிட சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் ஒரு விபத்து, வளைவான ரோடு, விபத்தை ஏற்படுத்திய வாகனம் மகேந்திரா ஜீப்பு. எதிரில் பாதிக்கப்பட்டது டூ வீலர் பைக்கு. இரண்டு பேரும் அந்த வளைவான பகுதியில் ரெண்டு பேருமே வேகமாக வந்திருக்கக்கூடும். ஜீப்பு அடித்த வேகத்தில் பைக்கு ஓட்டுனவருக்கு பெரிய அளவில் காயம் ஏற்பட்டது. அந்த பைக்கு வந்து அந்த ஜீப்பின் ஃப்ரண்ட் வீலில் வந்து உள்ளே மாட்டிக்கிச்சு. நாம் தப்பிச்சு ஓடிடலான்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் என்ன செஞ்சாருன்னா அப்படியே ஓட்டுறாரு. அரை கிலோமீட்டர் ஓட்டிருக்காரு. பொதுமக்கள் விரட்டி பிடிச்சி அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்றத கவனம் உங்கள் உங்கள் கவனத்துக்கு விட்டுடுறேன். நம்ம என்ன சொல்ல வரோன்னா, ஒரு வளைவான பகுதியில் ஓட்டுறோன்னு சொல்லும் போது எதிரில் வரக்கூடிய வாகனம் நம்ம கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லும் போது நம்ம ஓட்டக்கூடிய வண்டியோடைய வேகத்தை குறைக்கணும். ஒன்று, விபத்து நடந்துடுது. விபத்து நடந்த உடனே அங்கே யாரும் ஆள் பொதுமக்கள் யாரும் இல்லைன்னு சொன்னால் பாதிப்பு அடைந்தவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியை பாதிப்பு ஏற்படுத்தியவர் செய்யணும். சரி, மக்கள் கூடிட்டாங்க, அவங்க பார்த்துக்குவாங்கன்னு சொன்னால் தனக்கு தன்னை பாதுகாக்கணுன்றதுக்காக உடனடியாக அந்த வாகனத்தை அங்கேயே நிறுத்திட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் அடையணும். போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த சம்பவத்தை சொல்லணும். இதுதான் ஒரு டிரைவர் செய்யக்கூடிய வேலை. அதை விட்டுட்டு அவரை பைக்கை அடிச்சுட்டு நீ நிற்காத ஓடிலான்னா தன்னை பாதுகாக்க எவ்வளோ தூரம் ஓட முடியும்? சரி, அப்படி ஓடுறதுனால உனக்கு என்ன நன்மை? வண்டியை ஆக்சிடெண்ட் நடந்தால் அங்கேயே நிறுத்துறது தான் முறை. அப்போ தான் பாதிப்பு அடைந்தவங்களுக்கு இன்சூரன்ஸை கிளியர் பண்ண முடியும். அந்த பாதிப்பு ஏற்படுத்திய வண்டி அங்கே இல்லைன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் கிடைக்கிறதுல சிக்கல் இருக்குது. அதே சமயத்தில் பொதுமக்களிடம் இவர் அதன் பிறகு என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கேட்டார், யாரும் மன்னிக்கலை. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சாங்க. இது இதுக்கப்புறம் அவர் திருந்துவார் அப்படின்னு சொன்னால் தவறு நடக்கிறதுக்கு முன்னாடி திருந்துறது தான் அங்கே புத்திசாலித்தனம். எப்பயுமே வண்டி ஓட்டுறது எதிரில் வரக்கூடிய ரோடஸ் இதெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போனோம்னா ஒரு மணி நேரத்துக்கு பத்து கிலோமீட்டர் தான் வண்டி ஓட்ட முடியும். இதை திட்டமிட்டு தான் வண்டி ஓட்டணும். வேலைக்கு போனாலும் சரி, ஆபி வேற எங்கே எந்த வேலைக்கு போனாலும் சரி, நம்ம கண்ட்ரோலில் வண்டி ஓட்டணும். நம்ம நில்லுன்னா வண்டி நிற்கிற ஸ்பீடு தான் ஓட்டணும். இவங்க எல்லாம் வண்டி கை எடுத்த உடனே வண்டிக்கு எவ்வளோ வேகம் போக முடியுமோ அந்த அளவுக்கு வேகம் ஓட்டுறதுனால தன்னுடைய குடும்பத்தை மறந்துடுறாங்க. உங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். எல்லா பிரச்சனையும் உள்வாங்கி தான் நம்ம வாகனமே ஓட்டுறோம். பைக் ஓட்டுறவர் மேலே தப்பா, ஜீப் ஓட்டுனவர் மேலே தப்பான்ற விவாதத்துக்கு நான் வரல.
தவறு நடக்காமல் இருக்கணும்னா அரசு அனுமதித்த வேகத்தில் ஓட்டணும். வளைவான இடத்துல வண்டியை பிரேக் அடித்து எதிர் வண்டி வருதான்னு பார்த்து ஓட்டணும். அதாவது நம்மளையும் பாதுகாக்கணும், நம்ம எதிரில் இருக்கிறவங்களையும் பாதுகாக்கணும். இப்படி ஒரு பாதுகா பாதுகாப்பு என்கின்ற மனநிலையில் நாம் வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்பது அன்பான வேண்டுகோள். இனி வருங்காலத்தில் விபத்தில்லா, அதாவது டிரைவருங்காட்டு தாங்க இருக்குது, விபத்தை ஓரளவுக்கு தடுக்க முடியும். தொண்ணூறு சதவீதம் தடுக்க முடியும். பத்து சதவீதம் அது இயற்கை என்று விட்டுவிடலாம். ஆனால் பாதுகாப்பான பயணம் பயனுள்ளதாக இருக்கும் என்பது நம்முடைய பதிவு. நன்றி.